கண்மூடி நீ இருந்தாலே எங்கள் கவலைகள் என்றுதான் தீரும், எங்கள் கவலைகள் என்றுதான் தீரும். ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, இப்பொழுது கார்த்திகை மாதம் பிறக்கப் போகிறது அல்லவா? இதை பற்றி தான் இன்றைய பதிவு. தெய்வத்தின் கோபம் எப்படிப்பட்டது, தெய்வ குற்றம் எப்படி வந்து சேரும் என்பதற்கான பதிவுதான் இது. எனது கணவர் தமிழ் ஆசிரியர் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? 20 வருடங்களுக்கு முன்பு நடந்த விஷயம்தான் இது. தன்னிடம் பயிலும் மாணவர்களின் சேட்டைகளை என்னிடம் கூறுவார். அந்த சேட்டையோ சிரிப்பு வரும் கேட்டால். இப்பொழுது சொன்ன சேட்டை தெய்வம் சார்ந்த சேட்டையாய் இருந்தது. இதை சேட்டை என்று சொல்லக்கூடாது, விளையாட்டு என்றுதான் கூற வேண்டும். மாணவன் ஒருவன் கார்த்திகை மாதத்தில் மணிகண்டனுக்கு மாலை போட்டிருந்தான். அதற்காக அவனை அடிக்காமல் பேசாமல் இருந்தார் எனது கணவர். அவன் ஹோம்ஒர்க் ஒவ்வொரு நாளும் இதனாலேயே வேண்டுமென்றே செய்யாமல் வந்தானாம். மற்ற நாளாய் இருந்திருந்தால் அவனை அடித்து எழுத வைத்திருப்பேன். இப்பொழுது என்ன செய்வது என்று என்னிடம் கேட்டார். நானோ மலைக்கு போய்விட்டு வரும் வரையில் அந்த மாணவனை ஏதும் திட்டவோ அடிக்கவோ செய்யாதீர்கள் என்று கூறினேன். ஒரு நாள் கோபத்தில் பிரம்பால் நன்றாக அடித்திருக்கிறார். அந்த நேரத்தில் என் இளைய மகன் +1 காலாண்டு தேர்வு எழுதினான். ஆன்சர் பேப்பரை பின் செய்து கொடுக்க வேண்டும். சேஃப்டி பின்னை திறந்த நிலையில் வாயில் கடித்து கொண்டு பேப்பரை வரிசைப்படுத்தி கொண்டிருக்கும்போது பின்னை விழுங்கி இருக்கிறான். திறந்த நிலையில் இருக்கும் பின் அது. இந்த விஷயத்தை ஆசிரியரிடம் சொல்லாமல் வெளியில் வந்த பின் நிறைய வாழைப்பழங்களை வாங்கி விழுங்கி இருக்கிறான். வீட்டிற்கு வந்து என்னிடம் மகன் கூறினான். எனக்கு எப்படி இருந்திருக்கும்? பள்ளி முடிந்து கணவர் வந்ததும் அவரிடம் விஷயத்தை கூற மருத்துவமனைக்கு அழைத்து சென்று ஸ்கேன் செய்து பார்த்தால் சேஃப்டி பின் இருந்த இடமே தெரியவில்லை. மருத்துவரோ உடலில் எந்த பாகத்திலும் சேஃப்டி பின் தெரியவில்லை, இருந்தாலும் இந்த மருந்தை தருகின்றேன், பேதியாகும், வயிற்றில் பின் இருந்தால் வந்துவிடும் என்று கூறி அனுப்பினார். என் பிள்ளை, அம்மா நிறைய வாழைப்பழம் சாப்பிட்டேனா, வயிற்றை கலக்கியது, அதில் வந்திருக்குமோ என்று கூறினான். மாலை போட்டிருந்த மாணவனை நன்றாக வெளுத்து வாங்கிவிட்டேன், அதனால்தான் இப்படி ஆகிவிட்டதோ என்று கூறினார் என் கணவர்.
எந்த சேதாரமும் இல்லாமல் என் பிள்ளையை இறையருள் காத்தது. சொந்த விஷயங்களில் பொறுமை காக்கும் நமக்கு பொது வாழ்க்கையில் பொறுமை காக்கவே முடியவில்லை. பக்கத்து கொள்ளைக்காரியாக பவானியம்மன் அருளாட்சி புரிகின்றாள். நம் ஊருக்கு ஆலயம் வேண்டுமென்று அரும்பாடுபட்டு கைப்பொருளுடன் மெய்வருத்தி ஆலயம் கட்டி முடித்த பிறகு எங்களுக்கு பெயர் வந்து விட்டதே என்ற காழ்ப்புணர்ச்சியால் நடக்கக்கூடாததெல்லாம் நடந்து எங்களாலும் சேவையாற்ற முடியாமல் பக்தர்கள் கூட்டமும் அறவே குறைந்து விட்டது. இதற்காகவா கோயில் கட்டினோம்? ஆகம விதி அறியாதவர்கள் அரசியல் பேசுவதற்கும் பெண்களை கண்டால் இரட்டை அர்த்தத்தில் பேசுவதுமாக அவல நிலையில் ஆலயம் இருக்கிறது. இளவயது பெண் பிள்ளைகளோ எங்களிடம் வந்து புகார் கூறும்போது சேற்றில் கல் எறிய விரும்பாமல் எங்களது ஆதங்கத்தை பாடல்கள் மூலமே கொட்ட முடிகிறது. பொறுத்து போகும் பூமாதேவியும் ஒரு நாள் பெரிதாக வாயை பிளந்து உள்ளே போட்டுக்கொள்கிறாளே. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். பவானியம்மனின் அருள் என்றென்றும் நம்முடன் துணை இருக்கும். ஓம் சக்தி.